Lok Sabha தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஐந்து கோடி ஏழைகள் குடும்பத்துக்கு ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை, ஒரே விகிதத்தில் ஜிஎஸ்டி வரி போன்றவை முக்கிய வாக்குறுதிகளாக அளிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்துக்கு தனி பட்ஜெட், வங்கிக் கடனை விவசாயி செலுத்தாவிட்டால் கிரிமினல் குற்றமாக கருதப்படாது சிவில் குற்றமாக கருதப்படும் போன்ற வாக்குறுதிகள் விவசாயிகளை ஈர்க்க தரப்பட்டுள்ளது. மாநில பட்டியலில் கல்வி சேர்க்கப்படும். நீட் தேர்வை எதிர்க்கும் மாநிலங்களில் அத்தேர்வு ரத்து செய்யப்படும். மகளிருக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு, கல்விக்கு ஆறு சதவீத நிதி ஒதுக்கீடு, சுகாதாரத்துக்கு மூன்று சதவீத நிதி ஒதுக்கீடு போன்ற வாக்குறுதிகள் குறிப்பிடத்தக்கவை. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் பொய்கள் இல்லை. வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க இருபத்தி இரண்டு லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் கூறினார்.
We are releasing this manifesto and it is a massive step for the Congress party. When we started this process about a year back, I spoke to Mister Chidambaram, Mister Gowda, and I gave them two instructions. I said this is not to be a manifesto made in closed rooms. I understand that the Congress party has a lot of expertise, but this manifesto should reflect the wishes of the people of India. That was the first point. And the second point I said was, whatever is going to be in this manifesto has to be truthful.
Hello testing. Hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.